வணக்கம், வாழ்க வளமுடன். நெக்ஸ்ட் நேயர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். எனது பெயர் குருமணிகண்டன். நான் இந்த ஜோதிடத்துறையில் 20 வருஷமாக அனுபவத்தில் இருக்கேன். இப்போ நாம் பார்க்க போகிறது வருட கிரகங்களை அடிப்படையில் வைத்து கோச்சாரத்தில் உள்ள கிரகங்கள், வருட கிரகங்கள் எந்தெந்த மாதிரி பயணிக்குதோ அந்த பயணத்தை வைத்து ஆங்கில புத்தாண்டு 2026க்கு உண்டான 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை சொல்லப் போகிறேன். அதே போல் நாம் ஆன்லைன் வகுப்புகள் எடுக்கிறோம் ஜோதிடத்தை பற்றி. அதே மாதிரி திருமண புள்ளி திருமண லக்னம்னு சொல்லி, தொழில் புள்ளி தொழில் லக்னம்னு சொல்லிட்டு ஒரு நல்ல விஷயத்தை எப்போ கல்யாணம் நடக்கும், எப்போ தொழில் அமையும் அப்படிங்கிறத புள்ளி விவரமாக சொல்லக்கூடிய நேரடி வகுப்பு எடுக்கிறோம். அது ஜனவரி 26, 27 அந்த வகுப்பு. அதே மாதிரி மாதம் மாதம் ஒவ்வொரு தேதியில் எடுத்துக்கிட்டே இருக்கப்படும். இப்போ நம்ம 12 ராசிக்கும் இந்த கோச்சார கிரகங்கள் இருக்கக்கூடிய அடிப்படை, அதாவது குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பகவான்கள் வைத்து எப்படி நாம் கோச்சார பலன் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்கிறோம், அதை பொது பலனா அப்படிங்கிறது இப்போ ராசிக்குள்ளே வாங்க போய் பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு வருகிற ஆங்கில புத்தாண்டு 2026 எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விதியா மதியா அந்த மாதிரி தான். அதாவது இப்போ இருக்கிறது நிஜமா இல்லை நடக்க போகிறது நிஜமா, இந்த ஒரு யோசனையாகவே வாழ்க்கை பயணம் ஓடிக்கிட்டே இருக்கும் இந்த வருடம். ஏன்னா ஒருபாடு தூரமாக, ரொம்ப தூரமாக இருக்கிற இடத்துக்கெல்லாம் போவோம், ரொம்ப தூரமாக இருக்கிற இடத்துக்கெல்லாம் வருவோம். அது யாத்திரைகள் பயணங்கள் தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கும், அதற்குண்டான வரவுகள் வரக்கூடிய சூழ்நிலை நீங்கள் தேடிக்கிட்டே இருப்பீங்க. செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வருடமாக இந்த 2026 விருச்சிக ராசிக்கு இருக்குது. இந்த செலவுகளுக்கு உண்டான தேடல்களும் உங்கள் கையில் இருக்கும். அதுக்குண்டான வருமானத்தையும் உண்டு பண்ணிடுவீங்க. எங்கேயாவது போய் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் அந்த சூழ்நிலையை தகர்த்தெறியக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிக்குவீங்க. அதே மாதிரி புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை உருவாக்குவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வண்டி வாகனம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுது விருச்சிக ராசிக்கு இந்த 2026. அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கண்டிப்பாலும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த 2026 முடிகிறதுக்குள்ளே ஆகும். இல்லைன்னா அந்த திருமணத்துக்கு உண்டான உறுதி அமைப்பு உங்களுக்கு தெரியும், நிச்சயதார்த்தமாவது நடந்துடும். அப்போது தாய் தந்தையர் அப்படிங்கிறப்போ தாய் தந்தையர் பார்த்தீங்கன்னா ஆன்மீக யாத்திரை போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கும். இல்லை அவங்கள ஆன்மீக யாத்திரைக்கு வழி அனுப்பிச்சு வைப்பீங்க. அதே மாதிரி குடும்ப கோவில் விசேஷமெல்லாம் வரும், அதையெல்லாம் எடுத்து நடத்தக்கூடிய அமைப்பில் நீங்கள் போய் இருப்பீங்க, அதில் சேர்ந்து இயங்குவீங்க. அதே போல் உங்களுடைய தொழிலுக்குண்டான ஒவ்வொரு முயற்சிகளும் புதிய முயற்சிகளும் கை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும். புதிய புதிய முயற்சிகளுக்கு புதிய புதிய நண்பர்களுடைய ஒத்துழைப்பும் புதிய நபர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். அப்போது உங்களுடைய வெற்றி உங்கள் கையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நல்ல நல்ல பாக்கியமெல்லாம் வரப்போகுது. விருச்சிக ராசிக்கு நல்ல நல்ல பாக்கியமெல்லாம் வரப்போகுது. வெளியூர் தொடர்பு, வெளிமாநில தொடர்பு, அதாவது அதே போல் நீங்கள் வந்து வெளிநாட்டில் இருந்து வருமானம் வரக்கூடிய சூழ்நிலை இந்த வருடம் உருவாகும். விருச்சிக ராசிக்காரங்க வெளிநாட்டில் சம்மந்தப்பட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த வெளிநாட்டு மூலியமாக வருமானம் வரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் இந்த வருடத்திலிருந்து ஒரு புதிய மாற்றங்கள் எல்லாம் வரும். விருச்சிக ராசியில் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் இந்த வருடத்தில் புதிய மாற்றங்கள் எல்லாம் வரும். அதே உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனம் வேணும். எந்த ஒரு உணவாக இருந்தாலும் எடுத்துக்கக்கூடிய சூழ்நிலையை கொஞ்சம் மாற்றிக்கணும். அதாவது காலையில் ராஜா மாதிரி சாப்பிடு, மத்தியானம் மந்திரி மாதிரி சாப்பிடு, ராத்திரி சிப்பாய் மாதிரி சாப்பிடுங்கிற மாதிரி அந்த சாப்பாட்டு வகைகளில் கவனம் தேவை. ஏன்னா நமக்கு வந்து ஜீரண சக்திகளில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது இந்த வருடம். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா உடல் ஓடிக்கொண்டே இருந்தால்தான் நம் சிந்தனை நம்மளால் வந்து ஜெயிக்க முடியும். அப்போ அந்த ஆக்கமும் தாக்கமும் நமக்கு வேணும். அப்போ நம்ம எதில் மெயினாக கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா உணவு வகைகளில் கண்ட்ரோல் தேவை. அதே மாதிரி இந்த வருடம் வந்து நீங்கள் தெய்வ வழிபாடெல்லாம் நிறையா பண்ணுவீங்க விருச்சிக ராசிக்காரங்க. அதே மாதிரி உதவிகள் நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பெல்லாம் வருது. அதே மாதிரி இழப்புகளை சரி செய்யக்கூடிய எல்லா ஒரு உறவு முறைகளும் உங்களுக்கு இந்த வருடம் அமைய போகிறாங்க. 2026 எதையும் சாதித்தே தீருவீர்கள் என்று சொல்லி விருச்சிக ராசி பார்த்தீங்கன்னா நல்லா இந்த வருடம் சிறப்பாக கொண்டு போக போகிறீங்க எல்லா விஷயத்தையும். உங்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு திருச்சியில் இருக்கும் மாணிக்க விநாயகருக்கு சந்தன காப்பிடுதல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கோவில்களுக்கு உங்கள் உள்ளூர் கோவிலுக்கு சந்தனம் குங்குமம் வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வணக்கம், வாழ்க வளமுடன்.